Savukku Shankar ஊடறிந்த ஒரு பிரபலமான யூடியூபர். இவ்வளவு பாப்புலரா இருக்கக்கூடிய ஒருவரை சிறைத்துறை எப்படி நடத்தும் என்பது எல்லாருக்குமே வெளிப்படையாக தெரியும். ஒரு சிறு கீறல் பட்டிருந்தால் கூட அதுக்கு மருத்துவ பரிசோதனை உண்டு. அவர் நீதிமன்றத்திலே வந்து அவர் நீதிபதிக்கு முன்னால் நிறுத்தப்படுகிற போது அந்த அளவிற்கு பாதுகாப்பற்ற அவர் பெரிய புரட்சியாளரும் கிடையாது. முதல்ல அவரே பிழைப்புவாதி தான். அதனால அவரை வந்து அப்படிலாம் மிரட்டி உருட்டி அவரையெல்லாம் பணிய வைக்க முடியாத ஒரு பெரிய நபர் அவரு அப்படிங்கிற மாதிரி பில்டப்லாம் கொடுக்கக்கூடாது.
சுடு தண்ணி ஊற்றி கொடுமைப்படுத்துறாங்களா சார்?
ஹாட் வாட்டர் ஏதாவது குடிச்சிருப்பாங்க, ஏதாவது எக்ஸ்ட்ரா சொல்லுவாங்க எப்பொழுதுமே. சவுக்கு சங்கருடைய தாயார் வந்து ஆட்கொணர்வு மனு போட்டிருக்காங்க. அப்ப ஆட்கொணர்வு மனு எங்கே போடுவாங்க? ஆளை காணாங்கன்னா தானே ஆட்கொணர்வு மனு போடுவாங்க. சிறைச்சாலையில் இருக்கிறவருக்கு எதுக்கு ஆட்கொணர்வு மனு?
பட் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கோம், கஞ்சா வழக்கா இருக்கட்டும், பழைய வழக்குகள் எல்லாமே தொடர்ந்து அவர் மீது பதிவு செய்யப்பட்டுட்டே இருக்குல்ல, இது எல்லாமே ஒரு அச்சத்தை தானே கொடுக்குது.
எங்க இது அச்சத்தின் இல்லைங்க, அவருக்கு ஏற்கனவே போதை பழக்கம் இருக்கிறதாக அவருடைய நண்பர்களே வந்து பல பேர் சொல்லியிருக்காங்க. திருவிழாவில் கடை போடுவாங்கல்ல, இந்த மாசம் வந்து இங்கே போடுவாங்க, சித்திரை திருவிழா நடக்குது அப்படின்னா அங்கே போய் ராட்டினம் சுத்துவாங்க. அப்புறம் இன்னொரு இடையால போய் பஞ்சு மிட்டாய் விற்பாங்கல்ல, சவு மிட்டாய் விற்பாங்கல்ல, அது மாதிரி ஒரு ஆள் தான் அவரு. அந்த பள்ளிக்கூடத்தினுடைய நிர்வாகி தாளாளர் வந்து ரவி வந்து ஒரு ஜென்டில்மேன். அவர் வந்து மாணவிகள் மேல கை வைக்க மாட்டாரு. அவர் அப்படி கை வைக்கணும்னு ஆசைப்பட்டா கூட டீச்சர் மேலதான் கை வைப்பாரு. பேசின ஒரு ஆள் தானே அவரு. உதயநிதி வந்து தாய்லாந்துல போய் குத்தாட்டம் போட்டாரு, கோவாவில போய் வந்து இதை அடிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு வீடியோல பேசுறாரு. சட்டமன்றம் நடக்குது பாருங்க, சட்டமன்றத்துக்கு கூட அவர் வரல அப்படின்னு பேசுறாரு. அவர் பேசி கொண்டிருக்கிற அதே நேரத்துல அவர் சட்டமன்றத்துக்குள்ள நுழைகிறாரு. பெண் காவலராக இருப்பவங்களுடைய துயரம் குறித்து நீங்க அவங்க மேல இருக்கிற கரிசனத்துல பேசினா பரவாயில்ல, எல்லாருமே படுத்து தான் வந்து இந்த வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு நீங்க கீழ்த்தரமா இறங்கக்கூடாதுல்ல.
இல்லை சார், நம்ம கடந்த ஆட்சியில் பார்த்தீங்கன்னா சாத்தான்குளம் லாக்அப் டெத்துக்கு பார்த்தீங்கன்னா கொதிச்சு எழுந்தோம், கருத்து சுதந்திரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பேசியிருந்தோம். ஆனால் இப்போ அதே போல் நம்மளும் செய்யறது ஏற்புடையதா?
சாத்தான் குளத்துல வந்து போலீஸ் சித்திரவதைக்கு ஆளாக்கி கொலை கொலை பண்ணியிருக்காங்க. சவுக்கு சங்கர் என்ன கொலையா பண்ணியிருக்காங்க?
Golden Sands நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்காக நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் Raja Gambeeran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆ சார், savukku shankar அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். ஆனால் அவருடைய அட்வொகேட் பார்த்தீங்கன்னா அவருக்கு பல்வேறு துன்புறுத்தல்கள் நடைபெறுது, கையெழுத்து போட முடியாத அளவுக்கு கையை உடைச்சிட்டாங்கன்னு சொல்றாரு. இதோட பின்னணியை சொல்லுங்க சார்.
savukku shankar ஊடறிந்த ஒரு பிரபலமான யூடியூபர். அவர் ஏற்கனவே காவல்துறையிலும் பணிபுரிந்திருக்கிறார். அவர் வந்து ஏற்கனவே இணையதளங்கள்ல நிறைய கட்டுரைகள்லாம் எழுதியிருக்கிறார். தொடர்ச்சியாக அவர் வந்து அரசியல் ரீதியான கருத்துக்களை வெளியிடுவது மட்டுமல்லாமல் அரசியல் சார்பாக நிறைய வேலைகளும் அவர் செய்திருக்கிறார். மறைமுகமான வேலை திட்டங்கள்ல அவர் இருந்திருக்கிறார். இவ்வளவு பாப்புலரா இருக்கக்கூடிய ஒருவரை சிறைத்துறை எப்படி நடத்தும் என்பது எல்லாருக்குமே வெளிப்படையாக தெரியும். அதனால அவர் அங்கு ஒத்துழைக்க மறுத்திருக்கிறார் அல்லது வேறு சில விசாரணைக்கு ஒத்துழைக்க மறுத்திருக்கிறார் அப்படிங்கிற பட்சத்துல வேண்டுமானால் ஒரு சில இது நெருக்கடிகள் அவருக்கு வந்திருக்குமே தவிர, நெருக்கடிகள்ங்கிறது என்ன, விசாரணை செய்திருப்பார்கள், அது அப்படி இருந்திருக்குமே தவிர அவரை வந்து கையை உடைச்சிட்டாங்க காலை உடைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒரு மிகைப்படுத்தப்பட்ட ஒரு விஷயமா நான் பார்க்கிறேன்.
நெருக்கடிகள்லாம் எப்படி?
ஏன்னா அப்படி ஒருவேளை அது நடந்திருந்தா ஒரு சிறு கீறல் பட்டிருந்தால் கூட அதுக்கு மருத்துவ பரிசோதனை உண்டு. அவர் நீதிமன்றத்திலே வந்து அவர் நீதிபதிக்கு முன்னால் நிறுத்தப்படுகிற போது உங்களை ஏதாவது துன்புறுத்தினரா துன்புறுத்தப்பட்டீர்களா அப்படின்னு நீதியரசர் கேட்பார், நீதிபதி கேட்பாரு. அப்ப ஜட்ஜு முன்னாடியே அவர் சொன்னார்னா அதற்கான மருத்துவ பரிசோதனைங்கிறது உண்டு. அதனால அந்த அளவிற்கு பாதுகாப்பற்ற அவர் பெரிய புரட்சியாளரும் கிடையாது. முதல்ல அவரே பிழைப்புவாதி தான். அதனால அவரை வந்து அப்படிலாம் மிரட்டி உருட்டி அவரையெல்லாம் பணிய வைக்க முடியாத ஒரு பெரிய நபர் அவரு அப்படிங்கிற மாதிரி பில்டப்லாம் கொடுக்கக்கூடாது. இது வந்து நான் ஏற்றுக்கொள்ளலை.
பட் ஒரு வழக்கறிஞர் வந்து இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும்ல, அவர் பொய்யான செய்தி சொன்னா நம்ம மேல ஆக்ஷன் எடுப்பாங்கன்னு அவருக்கும் தெரியும். ஆனா அதை தாண்டி அவர் அழுத்தம் திருத்தமா சொல்றாரு. அதாவது பாருங்க, கட கடந்த ஒரு வழக்கு ஒரு டாக்குமெண்ட்டை பார்த்தீங்கன்னா சைன் வாங்கியிருக்காங்க. ஆனா கடைசியா கொடுத்த ஒரு கேஸுக்காக ஒரு கை நாட்டு தான் வச்சிருக்காரு. ஏன் அதை வைக்கணும்னு கேட்கிறாரு.
அதாவதுங்க, வழக்கறிஞர்கள் வந்து தங்களுடைய தரப்புக்கு வந்து அவங்க வாதிடுறதுங்கிறது எல்லாம் வழக்கமான ஒரு நடைமுறை. ஊடகத்துல வந்து கொஞ்சம் மிகைப்படுத்தி பேசினால் அது செய்தியாக மாறும் என்கிற ஒரு உத்தியை அவங்க கையாளுறாங்களே தவிர அப்படியெல்லாம் நடந்திருப்பதற்கான வாய்ப்பு இல்லை.
என்ன காரணம்? இதை முன்மொழியாருன்னா ஒரு வேளை அடிச்சிடக்கூடாதுன்ற பயத்தினால முன்னாடி இப்படி சொல்லிடுறாங்களா?
அப்படி நீங்க சொல்றதுக்கான சாத்தியம் நிறைய இருக்கிறது. ஒருவேளை அவருக்கு வேற ஏதாவது துன்புறுத்தல் நடந்து விடக்கூடாது. அப்ப திடீர்னு பாத்தீங்கன்னா சவுக்கு சங்கருடைய தாயார் வந்து ஆட்கொணர்வு மனு போட்டுருக்காங்க இல்லையா? அப்ப ஆட்கொணர்வு மனு எங்கே போடுவாங்க? ஆளை காணாங்கன்னா தானே ஆட்கொணர்வு மனு போடுவாங்க. சிறைச்சாலையில இருக்கிறவருக்கு எதுக்கு ஆட்கொணர்வு மனு? அவரு இப்போ தொலை தூரம் எங்கேயாவது காணாம போயிட்டாரு, அவரை தேடிக்கிட்டு இருக்கு போலீஸு, ஒருத்தரை வந்து என்கவுண்டர் பண்ண போறாங்க, உயிருக்கு ஆபத்து இருக்கிறது அப்படின்னா நீ ஆட்கொணர்வு மனு போட்டா பரவாயில்ல. சிறைச்சாலையில் இருக்கிறவருக்கு வந்து ஆட்கொணர்வு மனு போடுறாங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அவரை எந்த வகையிலுமே யாருமே வந்து அவரை தீண்டி விடக்கூடாது என்கிற கணக்குல தான் அவங்க இருக்கிறாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவருக்கு அறிக்கை விடுறாரு. அப்ப Tamil Nadu டினுடைய ஒரு எதிர்க்கட்சி தலைவர் வந்து அவருக்காக வேண்டிய ஆதரவான குரல் கொடுக்கிற அளவிற்கு தானே இருக்கு சூழல். அப்படிப்பட்ட சூழல் இருக்கிறவர் வந்து எப்படி வந்து காவல்துறை கை வைப்பாங்க, எப்படி வந்து அவர் மீது வந்து அவரை கையை உடைப்பாங்க? இதெல்லாம் என்ன சாத்தியம் இருக்கிறது?
பட் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கோம், கஞ்சா வழக்கா இருக்கட்டும், பழைய வழக்குகள் எல்லாமே தொடர்ந்து அவர் மீது பதிவு செய்யப்பட்டுட்டே இருக்குல்ல, இதெல்லாமே ஒரு அச்சத்தை தானே கொடுக்குது.
எங்க இது அச்சத்தின் இல்லைங்க. அவருக்கு ஏற்கனவே போதை பழக்கம் இருக்கிறதாக அவருடைய நண்பர்களே வந்து பல பேர் சொல்லியிருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, அவர் கூட மற்றவர்கள் ஏன் நிக்க மறுக்கிறாங்க? அவருடைய அந்த சவுக்கு மீடியா சார்ந்தவர்கள் அத்தனை பேருமே தப்பிச்சு ஓடுறானா இல்லையா? அதற்கு என்ன காரணம் நினைக்கிறிய? வழக்கினுடைய உக்கிரம் தான் காரணம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அது கிடையாது. அதுக்குள்ள நிறைய ரகசியங்கள் இருக்கிறது. அவர் வந்து எல்லாமே பேக்கேஜ் அடிப்படையில தான் பேசுறாரு. அவர் வந்து என்ன பண்றாருன்னா, எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருந்து ஒரு உதவி பெற்றுக்கொண்டு தான் அவருக்கு ஆதரவா பேசுறாரு. அப்ப யாருக்குமே அவர் வந்து நியாயத்தின் அடிப்படையில நீதியின் அடிப்படையில அவர் பேசுறாருன்னு சொல்லவே முடியாது. அவரோட பழையவர்களுக்கு தெரியும். ஏன்னா அவருடைய கடந்த கால ஹிஸ்டரியை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் முன்னுக்கு பின் முரணா என்னென்னலாம் பேசியிருக்கிறாருன்னு ஒரு பெரிய கேள்வி இருக்கிறது. அவர் திமுக கூட ஆதரிச்சு பேசியிருக்கிறாரு போன தேர்தலில். அப்புறம் மறுபடியும் வந்து இந்த முறை அதிமுகவை ஆதரிச்சு பேசியிருக்கிறாரு, பாஜகவுக்கு எதிராக பேசியிருக்கிறாரு, நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக பேசியிருக்கிறாரு. எதுலையாவது நிலையா இருக்காரா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. எதுலையுமே ஒரு நிலையா இருந்ததில்லை. ஆறு மாசத்துக்கு இந்த இது திருவிழாவில் கடை போடுவாங்கல்ல, இந்த மாசம் வந்து இங்கே போடுவாங்க, சித்திரை திருவிழா நடக்குது அப்படின்னா அங்கே போய் ராட்டினம் சுற்றுவாங்க. அப்புறம் இன்னொரு இடையால போய் பஞ்சு மிட்டாய் விற்பாங்கல்ல, சவு மிட்டாய் விற்பாங்கல்ல, அது மாதிரி ஒரு ஆள் தான் அவர். ஊடகத்துல ஒரு ராட்டினம் சுத்துற ஆள்.
ஊடக திருவிழாவில் ராட்டினம் சுத்துற ஒரு ஆள் தான் சவுக்கு சங்கரே தவிர, savukku shankar வந்து ஒரு பெரிய வந்து முற்போக்கு சிந்தனை கொண்டவர், ஒரு இடதுசாரி சித்தாந்தம் கொண்டவர், புரட்சிகர மனநிலை கொண்டவர் அப்படிலாம் கிடையாது. அவரு எவ்வளவு கேவலமா வந்து கீழ்த்தரமான வேலைகள் செய்வார்னா, கள்ளக்குறிச்சி மாணவி வந்து ஸ்ரீமதி பள்ளிக்கூடத்தினுடைய மாடியிலிருந்து கீழே விழுந்து படுகொலையானது இருக்கு இல்லையா அந்த சம்பவம், அது பாலியல் ரீதியான வன்புணர்வு செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டதாக அது வழக்கு இருக்கு. அந்த பெண்ணுக்கு வந்து பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு ஆதரவா பேசாம அந்த பள்ளிக்கூடத்தினுடைய நிர்வாகத்துக்கு ஆதரவா பேசினவர் தானே அவரு. அந்த பள்ளிக்கூடத்தினுடைய நிர்வாகி தாளாளர் வந்து ரவி வந்து ஒரு ஜென்டில்மேன், அவர் வந்து மாணவிகள் மேல கை வைக்க மாட்டாரு, அவர் அப்படி கை வைக்கணும்னு ஆசைப்பட்டா கூட டீச்சர் மேலதான் கை வைப்பாரு பேசின ஒரு ஆள் தானே அவரு. அப்ப எந்த அற அறத்தின் அடிப்படையில எந்த மனசாட்சியும் இல்லாத ஒரு மனிதர் savukku shankar. அவருக்கு என்ன நோக்கம்? திமுகவை வீழ்த்துவதற்கு அவர் வேலை செய்யறார், அவ்வளவுதான்.
விமர்சனம் வைப்பது தவறுன்னு சொல்ல வரீங்களா, இல்ல வைக்கவே கூடாதுன்னு சொல்றீங்களா?
வரம்பு மீறக்கூடாது என்றுதான் சொல்றேன். விமர்சனம் வைக்காம ஒருத்தர் அரசியல் விமர்சகரா இருக்க முடியுமா? அப்ப நான் வந்து பாஜக மீது விமர்சனம் வைக்கிறேன், அதுக்காக மோடி வந்து மோடியோட பொண்டாட்டியை பத்தியும் மோடியினுடைய இதை பத்தியும் நம்ம பேச முடியுமா? பர்சனலா பேச முடியுமா? நம்ம மோடி வந்து ஒரு கல்லூரி மாணவிக்கு பின்னாடி வந்து வந்து அவரை ஒரு ஃபாலோ பண்ண சொன்னார் உளவுத்துறையை. ஆனால் அது சட்டத்துக்கு உட்பட்ட விஷயங்களை பேசலாம், நான் பேசவே கூடாதுன்னு நான் சொல்லலை. உங்களுடைய வரைமுறை எவ்வளவுன்னு ஒரு கணக்கு இருக்குல்ல, ஒவ்வொருத்தருக்கும் பேசுறதுக்கு ஒரு வரைமுறை இருக்குல்ல, இதே வேண்டுமானாலும் பேசுறதா? இப்ப நான் உதாரணம் ஒன்று சொல்றேன். உதயநிதி வந்து தாய்லாந்துல போய் குத்தாட்டம் போட்டாரு, கோவாவில் போய் வந்து இதை அடிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு வீடியோல பேசுறாரு. சட்டமன்றம் நடக்குது பாருங்க, சட்டமன்றத்துக்கு கூட அவர் வரல அப்படின்னு பேசுறாரு. அவர் பேசி கொண்டிருக்கிற அதே நேரத்துல அவர் சட்டமன்றத்துக்குள்ள நுழைகிறாரு. எவ்வளவு பொய்யான தகவல்கள்! இது மாதிரி நிறைய விஷயங்கள்ல கட்டுக்கதைகளை சொல்லக்கூடியவராகவே அவர் இருக்கிறார். அதனால நான் என்ன சொல்றேன், பெண் காவலர்கள் மீது சராசரி மனிதர்களுக்கு ஒரு குறைந்தபட்ச மனிதாபிமானம் உள்ளவங்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கை முறை குறித்து இப்படி அவதூறு பேச முடியுமா? நீ யோசிச்சு பாருங்க. ஒரு ஒரு அமைச்சர் போறாரு, இல்லை ஒரு அரசு சார்ந்த ஒரு ஒரு புதிதாக வந்து ஒன்றை தொடங்கி வைக்க போறாங்க ஒரு அரசு திட்டத்தை, ரோட்ல நிக்கிறாங்க வெயில்ல. பெண் காவலர்களுக்கு வந்து குறிப்பிட்ட நேர வரையறை இல்லாம வேலை செய்யறாங்க. அவர்களுக்கு ஒரு அடிப்படையான வந்து ஒரு ஒரு பாத்ரூம் வசதி கூட, ஒரு கழிவறைக்கு போறதற்கான ஒரு சூழல் கூட அவங்களுக்கு பல பேருக்கு இல்லை இல்லையா? அப்படிலாம் சிரமப்படுறாங்க அந்த வேலையில. அந்த வேலை பார்ப்பது எளிதானது கிடையாது. பெண் காவலராக இருப்பவங்களுடைய துயரம் குறித்து நீங்க அவங்க மேல இருக்கிற கரிசனத்துல பேசினா பரவாயில்ல, எல்லாருமே படுத்து தான் வந்து இந்த வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு நீங்க கீழ்த்தரமா இறங்கக்கூடாதுல்ல. எல்லா துறைகளிலும் ஒரு அஞ்சு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் தவறுகள் நடக்க தான் செய்யும். நீங்க தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் அந்த துறை சார்ந்தவர்களை வந்து நீங்க வீழ்த்துறதுக்கு அவதூறை வந்து நீங்க ஒரு ஒரு ஆயுதமாக மாற்றும் போது சாமானியர்கள் பாதிக்கப்படுறான்ல. இப்போ நீங்க ஒரு பெண் போலீஸ் நம்பி ஒரு வீட்டில் ஒரு பொண்ணு வந்து ஒரு வறுமைப்பட்ட குடும்பத்துலேருந்து ஒரு பொண்ணு வந்து போலீஸ் வேலைக்கு போயிருக்கோம், இந்த குடும்பம் அதை வச்சு வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி அவதூறான இதை வந்து நீங்க வந்து Youtube ல பேசுறீங்கன்னு வச்சுங்க, அதை பார்க்கிற குடும்பம் பதட்டம் அடையுமா இல்லையா? அவர்களுக்கு குடும்பம் இருக்குல்ல, அவங்களுக்கு குழந்தைகள் இருக்குல்ல, அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை இருக்குல்ல. இப்போ எதை வேணாலும் நீங்க பேசுவீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி அதற்குள்ள இருக்கிறது. அதுதான் ரொம்ப முக்கியமானது.
இந்த கைதுக்கு வானதி சீனிவாசன் அவர்கள் பார்த்தீங்கன்னா திமுக காரங்க யாரும் யோக்கியமா, அவங்க ஏன் பேசுனது கைது பண்ணாம இருக்காங்கன்ற கேள்வி வைக்கிறாங்களே.
திமுக யோக்கியமான்னு கேட்டா நீங்க யாராவது தனிநபர் குறித்து பேசுங்க, யாரை குறித்து சொல்றீங்க? திமுகனா அது வந்து கோடிக்கணக்கான பேர் இருக்கான் திமுகல. திமுகங்கிறது ஒரு தனிநபர் கட்சி, அது அதுல நிர்வாகிகளே ஆயிரக்கணக்கான நிர்வாகிகள் இருக்கான், லட்சக்கணக்கில் தொண்டர் இருக்கான், கோடிக்கணக்கான மக்களின் ஆதரவு பெற்ற ஒரு அமைப்பா இருக்கு. இந்த கட்சின்னு இல்லை, அதிமுகவும் அப்படிதான் இருக்கு. இங்க திமுகவே அப்படின்னா என்ன அர்த்தம்? திமுக என்ன பாலியல் குற்றங்களுக்கு துணை போற கட்சி அது?
இல்ல இப்ப சவுக்கு அவர்கள் விமர்சனம் பண்ணாரு, பெண்கள் குறித்து அவதூறு பேசினாருன்னா வழக்கு. ஆஹ் இதே போல திமுக கட்சி நிர்வாகிகளும் பேச்சாளர்களும் பேசியிருக்காங்க அல்லவா?
பேசுனதுக்கு நடவடிக்கை எடுத்தாங்களா எடுக்கலையா? சிவாஜி கிருஷ்ணமூர்த்திங்கிறவரு ஒரு தவறா இரட்டை அர்த்தம் துணிக்க குஷ்புவை பேசினப்ப கட்சியை விட்டு நீக்கப்பட்டாரா இல்லையா? அவர் மன்னிப்பு கடிதம் கொடுத்து அவரை சில சில மாதங்கள் வந்து கட்சியை விட்டு வந்து நீக்கிறோம்னு சொல்லி நிரந்தரமாக நீக்கி வைக்கிறோம்னு சொல்லி ஒரு ஆறு மாசம்
சவுக்கு அளவுக்கு கைது அளவுக்கு போலையே, குண்டாஸ் அளவுக்கு போயிட்டாங்க, பல வழக்குகள் போட்டுறாங்க, அது போல போடாம விட்டாங்களே.
இல்லையே அவர் கைது செய்யப்பட்டாரு. அவர் வந்து சும்மா ஜாலியா பேசுறங்கிற பேர்ல தான் பேசினார், உள்நோக்கத்தோட பேசல. அவரு சவுக்கு பேசுனதுக்கும் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுனதுக்கும் வித்தியாசம் இருக்கு. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வந்து அந்த மேடையை வந்து கிளுகிழு பூட்டுறதுக்காக வேண்டிய ஒரு ஒரு இரட்டை அர்த்தம் துணிக்கிற மாதிரி பேசினார் அவரு. அது பேசுன தவறு. ஆனா அவருக்கு உள்நோக்கம் கிடையாது. இவர் பேசுறதுல உள்நோக்கம் இருக்கே. குறிப்பிட்ட துறை சார்ந்து, நிர்வாகம் சார்ந்து, ஒரு குறிப்பிட்ட அதிகாரி சார்ந்து நீங்க வந்து ஒருத்தரை பத்தி பேசும்போது நீங்க அதற்கான ஆதாரங்களை கொடுங்கிறேன் நான். நான் என்ன சொல்றேன்னா, இப்ப மதுரையில வந்து எவிடன்ஸ் கதிர்னு ஒருத்தர் இருக்காரு, ஹென்றி டிஃபைன் ஒருத்தர் இருக்காரு, பல மனித உரிமை ஆர்வலர்கள் இருக்காங்க, பேராசிரியர் மார்க்ஸ். இவங்கெல்லாம் என்ன செய்யறாங்கன்னா சமூகத்துல ஏதாவது ஒரு அநீதி நடக்குதுன்னா களத்துக்கு நேர போறாங்க, உண்மை அறியும் குழுவா நேர போறாங்க. போய் அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கான ஒரு ஆதரவாக சட்ட உதவிகள்லாம் செய்யறாங்க. இப்ப கௌசல்யாங்கிற ஒரு பெண்ணுடைய அந்த காதல் கணவர் சங்கருங்கிறவர் ஆணவ படுகொலை செய்யப்பட்ட போது உடுமலைப்பேட்டையில அந்த ஆணவ படுகொலைக்கான வழக்கை கையில் எடுத்து எவிடன்ஸ் கதிருங்கிறவர் கடைசி வரைக்கும் அந்த கௌசல்யாவை பாதுகாத்து அந்த வழக்கை நடத்தி அந்த நீதிக்கு பின்னாடி நிக்கிறார் அவரு. அப்படி savukku shankar ஏதாவது ஒரு சமூக அநீதியை வந்து சட்ட ரீதியான போராட்டங்களுக்கு துணை நின்றுருக்காரா? கடைசி வரைக்கும் இந்த பிரச்சனையில நான் கூட இருக்கிறேன் அப்படின்னு இருக்காரா? அவர் தான் ஒரு மாணவியை கற்பழிச்சு கொலை பண்ணா கூட அவர் கொலை செஞ்சவனுக்கு ஆதரவால அவர் பேசுறாரு. கொலைகாரனுக்கு ஆதரவா பேசுற ஒருத்தனை வந்து நீங்க எப்படி நீங்க மனசாட்சி உள்ளவனாக, நீதியை விரும்பக்கூடியவனாக, அறம் சார்ந்த அரசியல் விமர்சகனாக நீங்க எப்படி கருத முடியும்?
அப்ப எல்லாமே பேக்கேஜுங்கிற ஒரு இடத்துக்கு நீங்க வந்துட்டீங்க. அதனால நீங்க வாழுகிற வாழ்க்கை என்பது அவதூறுகளின் மூலமாக நீங்கள் ஆதாயம் பெறுறீங்க. அந்த ஆதாயத்தை நீங்கள் தொடர்ந்து பெறுகிற போது உங்கள் அவதூறுகளால ஒரு அரசு பாதிக்கப்படுகிறது, ஒரு அரசினுடைய இமேஜ் பாதிக்கப்படுது அப்படின்னா அரசு அதற்கான நடவடிக்கை எடுக்க தான் செய்வாங்க. துறை சார்ந்த நடவடிக்கை ஒருத்தர் புகார் அளிச்சா கைது செய்ய தான் செய்வாங்க.
இல்லை சார், நம்ம கடந்த ஆட்சியில பார்த்தீங்கன்னா சாத்தான்குளம் லாக்அப் டெத்துக்கு பார்த்தீங்கன்னா கொதிச்சு எழுந்தோம், கருத்து சுதந்திரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பேசியிருந்தோம். ஆனா இப்போ அதே போல நம்மளும் செய்யறது ஏற்புடையதா?
சாத்தான் குளத்தையும் சவுக்கு சங்கருக்கு நடக்கிறதையும் ஒப்பிடவே முடியாது. சவுக்கு சங்கருக்கு நடந்தது ஒரு ஃபார்மாலிட்டியான கைது தான், நீதிமன்றத்தை.
இல்ல கடந்த
ஏங்க, சாத்தான் குளத்துல வந்து போலீஸ் சித்திரவதைக்கு ஆளாக்கி கொலை கொலை பண்ணியிருக்காங்க. savukku shankar என்ன கொலையா பண்ணியிருக்காங்க?
கடந்த மாதம் பாத்தீங்கன்னா ஆறு லாக்அப் டெத் மரணம் நடந்திருக்கு சார் Tamil Nadu ல. இது யாருமே பேசாம இருக்காங்க சார். கடந்த ஆட்சியில பாத்தீங்கன்னா மீடியா எல்லாம் பேசியிருந்தாங்க, ஸ்டாலின் அவர்கள் குரல் கொடுத்து பேசியிருந்தாரு. ஆனா இப்ப எல்லாம் அமைதியா இருக்காங்களே, மீடியாவுக்கு இருக்கு.
இதை பேச வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கிறது? எதிர்கட்சிக்கு இருக்குங்க. எதிர்கட்சி என்ன படுத்து தூங்குதா? எதிர்கட்சிக்காரன் தான் அதை கேள்வி கேட்கணும். நீங்க ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க, போராட்டம் பண்ணுங்க, ஊடகங்கள் போய் அதை ஃபோக்கஸ் பண்ண போறீங்க. ஊடகம் எந்த பிரச்சனையும் முதல்ல கையில எடுக்காது. நீங்கள் ஒரு பிரச்சனைக்கு வந்து ரோட்டுக்கு நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி ஊடகம் வருமே தவிர ஊடகம் வந்து எப்பவுமே வந்து ஒரு பிரச்சனைக்குள்ள நேரடியாக வராது. ரொம்ப ரேரா இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிசங்கிறதுலாம் ரொம்ப அபூர்வமாக தான் ஒன்று ரெண்டு அவங்களா வருவாங்க, முன் வருவாங்க. பெரும்போது நீங்க என்னன்னா ஒரு பிரச்சனைக்கு களத்துல வந்து நிக்கணும். அப்ப நீங்க இந்த அநீதி நடந்திருக்கிறது, லாக்அப் டெத் நடக்கிறது, பிரச்சனை நடக்கிறது அப்படின்னா எதிர்கட்சிகள் வந்து அந்த வேலை திட்டத்தை அவங்க தான் கையில் எடுக்கணும். அதனால பொத்தாம் பொதுவா நம்ம வந்து எதையுமே சொல்ல முடியாது. ஏன்னா இது நிர்வாக ரீதியான துறை சார்ந்த தவறு என்பது வேறு. எல்லா தவறுகளையும் தூக்கி கொண்டு வந்து ஒரு கட்சியின் மீதோ ஒரு ஆட்சியின் மீதோ நம்ம போட முடியாது. ஏன்னா பாஜக காரர்கள் மீது பல பாலியல் குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளானவர்களுக்கு, மல்யுத்த வீராங்கனைகளுக்கு வந்து பாலியல் ரீதியான தொந்தரவு கொடுத்தவன நாடாளுமன்ற உறுப்பினராக்கிய கட்சி பாஜக. கோவில்ல வச்சு ஆசிபா என்கிற சிறுமியை வன்புணர்வு செஞ்சு கொலை செஞ்சதுக்கு, கோவில்ல வச்சு புனிதமான இடம் சொல்லக்கூடிய கோயில்ல வச்சு அவங்க கொலை செஞ்சதுக்கு அதுக்கு ஆதரவாக, கொலையாளிகளுக்கு ஆதரவாக ஊர்வலம் போன கட்சி பாஜக. பல்கிஸ் பானுவை கூட்டு பாலியல் வன்புணர்வு செஞ்சு மிக மோசமான முறையில் அவருடைய குழந்தையை, மூன்று நான்கு வயது குழந்தையை சுவற்றில் எடுத்து கொலை செய்து உச்ச உச்ச நீதிமன்றம் வர வரைக்கும் வழக்கு போடு போயிருக்கு. பாஜக வந்து பாலியல் குற்றவாளிகள் அதிகமாக இருக்கிற கட்சி வந்து இந்தியாவில் வந்து பாஜக தான். அதனால வானதி சீனிவாசன்லாம் வந்து இதை பற்றி பேசுவதற்கு எந்த அருகதையுமே கிடையாது. திமுக மேல நீங்க பர்டிகுலர் குற்றச்சாட்டு சொல்லணும், சும்மா பொத்தாம் பொதுவா சொல்றது அப்படிங்கிறது இருக்குல்ல. பொதுவா வந்து அதாவது எல்லாத்தையும் வந்து பொதுவாக பேசுவதுன்னு ஒண்ணு இருக்கு. யாரோ சொன்னாங்க, யார் சொன்னா அப்படின்னு கேட்டோம்னா யாரோ சொன்னாங்க அப்படின்னு அது கிடையாது. யார் சொன்னா நீங்க தெளிவா சொல்லணும், சொன்னாதான் அதுக்கு அதுக்கான பதில் சொல்ல முடியும்.
கடந்த முறை பார்த்தீங்கன்னா இதே savukku shankar அவர்கள் கைது செய்யப்பட்டார். அப்போ வந்து சீமான் உட்பட நிறைய பேர் குரல் கொடுத்தாங்க. ஆனா இந்த முறை எல்லாருமே அமைதி கேட்கறாங்களே, ஏன்?
காரணம் என்னன்னா அவர் தவறான வார்த்தைகளை பேசி இருக்கிறாருங்கிறதான் காரணம்.
வேற ஒண்ணும் இல்லையே. அவர் சார்ந்த ஊடகங்கள், அவர் தொடர்ந்து உரையாடக்கூடிய ஊடகங்களே பல பேர் மௌனம் கேட்கறாங்க. என்னுடைய நண்பர்கள் பல பேர் வந்து மௌனம் கேட்கறாங்க. என்ன காரணம்னு நான் கேட்கிறேன். நீ வந்து ஒரு நியாயமான விஷயத்துக்கு போனீங்கன்னா பரவாயில்ல, நீ பேசுனது அயோக்கியத்தனம், பெண்களுக்கு எதிராக நீ பேசிட்டு, அவமானகரமாக நீ பேசிட்டு, ஆணாதிக்க வக்கரத்தோட ஒரு விஷயத்தை நீ பேசிட்டு நீ சிறைக்கு போனா பின்னாடி யார் வருவா? நியாயத்துக்காக நீங்கள் சிறைக்கு போகணும், போனா உங்களுக்கு பின்னாடி எல்லாரும் அணி தருவாங்க. இதுதான் காரணம்.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு வழக்குகள் வந்து பதிவு செய்யப்பட்டுட்டே இருக்கு. இது வந்து குண்டாஸ் நோக்கி போற மாதிரி நம்ம கண்ணுக்கு தெரியுது. குண்டாஸ் தான் போடப்படுறாங்களா?
அது இன்னும் அதற்கான முடிவு எடுக்கப்படவில்லை. அப்ப நான் இன்னொன்னு சொல்றேனே, நீங்க குண்டாசே போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு பேச்சுக்கு, காவல்துறை நீதிமன்றத்துல அதற்கு அது குண்டாசுக்கான தகுதி மிக்கதா இல்லையான்னு நீதிபதி வந்து ரத்து செய்வார். அதுக்கான வழக்கறிஞர்கள் இருக்கிறாங்க. அதனால வந்து இது வந்து ஏதோ ஒரு சர்வாதிகார நாடு கிடையாது. நீங்கள் ஒருவரை சட்டப்பூர்வமான கைது செய்றாங்க. நீங்க வந்து திமுக வந்து ஏதாவது அடியால் வச்சு தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா தான் நீங்க இதெல்லாம் கேட்கணும். கொலை பண்ணிடுவாங்களா, அவரை என்ன பண்ணிடுவாங்க, கையை உடைச்சிட்டாங்களான்னு கேட்கணும். போலீஸ் நடவடிக்கை தானே எடுத்திருக்காங்க. ஒரு குற்றச்சாட்டின் அடிப்படையில காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அவர் நீதிமன்றத்துல வந்து அவர் நிறுத்தப்படுறாரு, விசாரணைக்கு உட்படுத்தப்படுறாரு, அவ்வளவுதானே. அப்ப இது ஒரு அவர் பாதுகாப்பு வளையத்துக்குள்ளதான் இருக்கிறாரு. அவருக்கு ஏதோ பாதுகாப்பே இல்லை, அவர் உயிருக்கு வந்து அச்சுறுத்தல், அவர் உயிரோடைய திரும்பி வர மாட்டாரு அப்படிங்கிறதெல்லாம்.
சுடு தண்ணி ஊற்றி கொடுமைப்படுத்துறாங்களா சார்?
ஹாட் வாட்டர் ஏதாவது குடிச்சிருப்பாங்க, ஏதாவது எக்ஸ்ட்ரா சொல்லுவாங்க எப்பொழுதுமே. அது என்ன செய்வாங்கன்னா, ஒரு வழக்கமான நம்மளுடைய அன்றாட வாழ்க்கை முறையிலே நீங்க பார்த்தீங்கன்னா, ஒரு ஓரத்துல வந்து இந்த பத்து தெருப்பக்கம் போகும்போது ஒரு பாம்பு போச்சுங்க, அடிச்சிட்டாங்களா அப்படின்னு சொன்னேன்னு வச்சுங்களேன், அடுத்த தெருவில் சொல்லுவான் பெரிய பாம்பாங்க, எவ்வளோ பெரிய சார பாம்பாங்க அப்படிம்பா. மெயின் ரோட்டுக்கிட்ட போனீங்கன்னு வச்சுங்களேன், மலை பாம்பு வந்துருச்சாமியா அந்த வீட்டுக்குள்ளம்பா. இந்த ஒன்றை ஒன்று டெவலப் பண்ணி சொல்றது இருக்குல்ல, மிகைப்படுத்தி, இது எப்பவுமே நடைமுறையில் உள்ளது. இப்பொழுதெல்லாம் ஊடகங்கள் அதிகமாக இருக்கிற காரணத்தினால, சோசியல் மீடியா வைரலாக இருக்கிற காரணத்தினால ஃபேக் நியூஸ் தான் முதல்ல பரவுது. சிறைத்துறை நிர்வாகம் மறுத்திருக்குங்க, அவர் மீது நாங்கள் எந்த விதமான துன்புறுத்தலும் செய்யலைன்னு சிறைத்துறை நிர்வாகம் மறுக்குது. அதனால இது நீதிமன்ற கண்காணிப்புக்கு உட்பட்டதே தவிர இதையெல்லாம் வந்து அத்துமீறி யாரும் வந்து செயல்படுத்த முடியாது. அப்படி ஒருவேளை அத்துமீறி இருந்தால் அதற்கான சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கக்கூடிய அவர் ஒன்றும் அப்பாவி கிடையாது. அவரை சும்மா அரெஸ்ட் பண்ண உடனேயே குய்யோ முறையோன்னு வந்து வெளியே வந்து கத்துறாங்க எல்லாரும், அவர் வழக்கறிஞரை வச்செல்லாம் கத்துறாங்க. அதனால அப்படிலாம் அவ்வளவு பலவீனமான இடத்துல அவரும் இல்லை. அரசாங்கமும் அவரை அவரை வந்து இந்த மாதிரிலாம் சீண்டினால் அவர் மறுபடியும் வெளியில வந்த பின்னாடி ஊடகத்துல இரண்டு மடங்கு பேசுவாருங்கிறது அரசுக்கும் தெரியும். அதனால எல்லாருக்குமே விஷயம் தெரியும். எல்லாருமே வரம்பு மீறி மிகைப்படுத்தப்பட்ட ஒன்றை சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
இந்த வழக்குல savukku shankar அடுத்த கட்டமா என்ன செய்வார் நினைக்கிறீங்க? இந்த வழக்கு எதை நோக்கி போக போகுது?
இந்த வழக்கை உடைப்பதற்கு முயற்சி செய்வார். அதற்கான அவர் சொன்ன குற்றச்சாட்டுக்கான ஆதாரங்களை அவர் சொல்லணும். ஒருத்தர் மேல இப்போ நீங்கள் இருக்கிய, திடீர்னு நீங்கள் திருடிட்டு போயிட்டீங்க என் பொருளை அப்படின்னு நான் சொன்னா நான் நான் தானே நிரூபிக்கணும்.
நீங்க உங்க மேல நான் திருட்டு பட்டம் கட்டுறேன், நீங்க திருடலை அப்படிங்கிற விஷயத்துக்கான ஒரு நிரூபணத்தை உருவாக்கணும்ல. நம்ம ஒரு குற்றச்சாட்டு வந்தால் அதற்கு நிரூபணம் வேணுமா இல்லையா? நீங்க சொன்ன வாக்குமூலத்திற்கான நிரூபணம் என்ன அப்படிங்கிறத அவர் கோர்ட்ல நிரூபிக்கணும். அவர் நிரபராதினா வரவேற்போம். நம்ம ஒண்ணு எந்த அரசியல் அதிகாரத்துக்கு பின்னாடியும் நம்ம வந்து வரவே நம்ம வந்து யாரும் ஒளிந்து கொள்ள தயாராக இல்லை. உண்மையின் பக்கம் நிற்போம், நீதியின் பக்கம் நிற்போம். அந்த நீதியும் உண்மையும் சவுக்கு சங்கர்கிட்ட இல்லைங்கிறதுனாலதான் நம்ம இவ்வளவு பேச வேண்டியது.
மீண்டும் சந்திப்போம். உங்க கருத்துக்கு நன்றி சார்.